அவனுக்கு இஷ்டத்துக்கு டிவி பூரா ஐயப்பைய பொழுதன்னைக்கு ஒரு பாப்பாத்தி வர்றா, பாட்டு படிக்கிறா, தியாகராஜ கீர்த்தனை. என்னடா இது? வெள்ளிக்கிழமையாவது எங்களுக்கு கொடுங்கடா, சன் ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்துவனுக்கு கொடு, ஹரிஜனுக்கு ஒரு நாள் கொடு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு நாள் கொடுன்னு, திராவிட கழகத்துக்காரனுக்கு சனிக்கிழமை கொடு. என்ன இது? டிவியில பொழுதன்னைக்கு நீங்க எதை காமிச்சாலும் சாமி கும்பிடுறதையும் அது இதையும் காமிச்சு எலக்ட்ரானிக் ட்ரெஸ்பாஸ் பண்றீங்க. ராமாயணம் மகாபாரதம் இந்த புருடால எங்கடா வந்து விட்டுட்டு இருக்கீங்கட்டு. இப்பொழுது அது பொழுது விழுந்துச்சுன்னா ராஜீவ்காந்தி அவன் பொண்டாட்டி. அதுல நியூஸ் சொல்றான் ஒரு நாள். அந்த நேரம் நான் பூரா ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். அதுல என்ன சொல்றான், இன்று பிரதமரின் மனைவி ரெட்டை சடை போட்டு பொட்டு வைத்து வந்தார். ஏண்டா பிரதமராடா போட்டு வருவான், இது ஒரு செய்தியாடா? பொம்பளை இருந்தா ஜடதாண்டா போடுவான், முண்டம் தூக்குடா கேஸ் போடலான்ட்டு. ஏங்க நம்ம மீலாது விழா நடத்துறோம், இதெல்லாம் காட்ட வேண்டியதானே டிவியில. சங்கராச்சாரியார் பைய ராஜ துரோகி, தேச விரோதி, இன துரோகி, ஒரு ஜாதி வெறியன், தமிழின துரோகி, அவனை காட்டுற பொழுதன்னைக்கும் எங்களை எங்கேயாவது ஒரு கோயில்ல கும்பாபிஷேகம் நடந்தாலும் காட்டுற. எங்க சமூகத்து மக்கள் இங்கே ஒன்னரை கோடி பேர் இருக்கோம், நாங்க நாட்டுக்கு சொந்தக்காரர் இல்லையா? இந்த டிவிக்கு நாங்க இது கொடுக்கறது இல்லையா? பார்த்தேன், போடுற கேஸ் போட்டு விட்டேன். ஆறு கேஸ் போட்டிருக்கேன். இப்ப போட்ட கேஸ்ல என்ன பண்ணிட்டேன், இது என்னடா பிரதமர் பொண்டாட்டிங்கிற, பிரதமருக்கு எதிராக பொண்டாட்டி. Prime minister's wife is legally not correct word. எந்த வக்கீல வேணா கேளுங்க. Wife of Rajiv Gandhi, not prime minister's wife. Prime minister ஒய்ஃப்னா இவன் போகும்போது விட்டுட்டு போயிருவானாடா, எக்ஸ் அபிஷியா ஒய்ஃபாடா? இந்திராணி மாதிரி இந்திரன் தான் மாறுவான், இந்திராணி மாற மாட்டா இந்து சரித்திரத்துல தர்மத்துல.